ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் டீ காஃபி டிஃபன் எதுவுமே தேவையில்லைங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் காலையில் எந்திரிச்ச உடனே இந்த ஒரு ட்ரிங்க்கை நீங்கள் குடிச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ டிஃபன் சாப்பிட்டாலும் சரி, அதுக்கு இதுக்கு ஈக்குவலான உங்களுக்கு அந்த சத்துக்கள் வந்து கிடைக்காது. இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பவுட்ரு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் வந்து 2 வால்நட்ஸும் 5 பாதாம் போட்டிருக்கேன். இது வந்து 2 ஆள் வந்து குடிக்கலாங்க, அந்த அளவுக்கு வந்து நான் போட்டிருக்கேன். இதே நீங்கள் வந்து நிறைய பேர் குடிக்கிங்கன்னா அதுக்கு வந்து ஈக்குவலாக போட்டுக்கோங்க. ஒரு வால்நட்டும் 2 பாதாம் போடுங்க, அதுவே வந்து போதும். இது வந்து 2 பேருக்கு நான் வந்து போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம வந்து வறுத்துட்டு இது வந்து ஒரு ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு அதோடு சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கிறணும். பாசிப்பருப்பு வந்து ரொம்ப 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 நம்மளுக்கு வந்து கேஸ் எதுவும் இருக்காது, கேஸ் கம்மியாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி பாசிப்பருப்புலேயே நிறைய சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சாப்பிட்லாம். அது கூடவே வந்து ஒரு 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 15 நிலக்கடலை சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலக்கடலை வந்து ஒரு 15, ஒரு கைப்பிடியில் பாதி அளவு போட்டுக்கிறங்க 2 பேருக்கு. இதே 4 பேருக்கு போடுறீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிறங்க. அது கூடயே வந்து 2 ஏலக்காய் போட்டுட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பவுடரை நீங்கள் வந்து முதல்ல வந்து பண்ணி வச்சுட்டு காலையில் எந்திரிச்ச உடனே கூட நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கலாம். இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா வறுவணுங்க. இதில் வந்து எண்ணெயோ எதுவுமே நீங்கள் வந்து சேர்க்க வேணாம். இது வந்து நம்ம நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் நாம் வந்து வறுத்த அந்த வால்நட்டையும் பாதாமையும் வந்து நல்லா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி போட்டுக்குங்க. ஏன்னா அரைக்கிறதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன் இல்லையா, இது வந்து அரைக்கிறதுக்கு வந்து வேகமாக வந்து அரையாது. இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து அரைஞ்சிரும். இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே நான் வந்து இது வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நான் வந்து மல்டி கிரெயின், அதாவது இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா தெனை மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தெனை மாவு இல்லை ராகி மாவு தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் ராகி மாவு எடுத்துக்கலாம். இல்லை கோதுமை மாவு இருக்குன்னா கூட கோதுமை மாவு எடுத்துக்கிறங்க. எந்த மாவுனாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சிட்டேன். அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸ் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றுறேன். இப்போ வந்து நம்ம இந்த தண்ணியை நம்மளுக்கு வந்து போதும், 2 பேருக்கு வந்து இந்த அளவு போதும், ஒரு டீ குடிக்கிற அளவுக்கு போதும். இதே நம்மளுக்கு வந்து நிறையா வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு அளவு தண்ணி வந்து அதில் ஊற்றிக்கலாம். ஏன்னா இது வந்து மாவு வந்து நல்லா வந்து இறுக்கம் கொடுக்கும். அதனால தான் வந்து சொல்கிறேன். ஏன்னா நல்லா கொல கொலப்பாக வரையில் நம்மளுக்கு இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி கூட வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து போட்டுட்டு இது வந்து கட்டியுமே படாதுங்க. ஒரு நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதான் தேவையில்லை. அப்படி ஊற்றிட்டு கலக்கி விட்டிங்க அப்படின்னா அதுவே நல்லா வந்து இதாயிரும். பெரிய பெரிய கட்டிலாம் வந்து வர சான்ஸே கிடையாது இதுக்கு. இந்த மாவை நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சு உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் சீக்கிரம் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாவில் வந்துட்டு காஃபி போட்டு, அதாவது டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் வந்து இதை வந்து கொடுங்க. டிஃபன் கூட கொடுக்க வேணாங்க.
ஏன்னா அவ்வளோ அளவு பெனிஃபிட் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இதை அடுப்பில் வச்சதுக்கு அப்புறமா ஒரு சிட்டிகை அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா இங்கே பாருங்கள், நல்லா கொல கொலன்னு அது கொதிச்சு வரையில நல்லா கொலகொலப்பாக இருக்குங்க. இது கூடவே வந்து நீங்கள் வந்து வெல்லமும் நாட்டு சர்க்கரையோ சீனியோ எது வேணாலும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து வெல்லம் தான் வந்து ஆட் பண்ண போகிறேன். வெல்லம் வந்து உங்கள் சுகர், இது வந்து ரொம்ப கம்மியான சுகர் போட்டால் கூட போதுங்க. ஏன்னா நம்ம போட்டிருக்க அந்த நட்ஸோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வெல்லம் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் தாங்க இதை கொதிக்க விடணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷத்தில் டீ காஃபி கூட நீங்கள் ரெடி பண்ண முடியாது. அவ்வளோ குயிக்காக இதை வந்து நீங்கள் பவுட்ரு மட்டும் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப குயிக்காக சீக்கிரமே வந்து சட சடன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலாக நம்ம வந்து இதை இறக்கி ஊற்றிட்டு தேங்காய் பூவை தூவி விட்டு குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ அருமைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நான் வந்து இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.